இந்த மலை பேர் வந்து சங்கரன்மலைப்பட்டி. கரூர் மாவட்டத்திலிருந்து திருச்சி போற வழியில ஒரு 23 கிலோமீட்டர்ல இருக்குங்க. இந்த மலை தான் வந்து 3 நாட்டுடைய பார்டர், சேர நாடு, சோழ நாடு, பாண்டி நாடு. அதனாலதான் இது பேரு மதுக்கரை. இப்ப நீங்க பாக்குற இந்த ரோடு தான் வந்து ஆக்சுவலா மலையை ஒட்டி இருக்கிற ரோடு தான் 3 நாட்டுடைய பார்டர். இன்னொன்னு 800 வருஷத்துக்கு முன்னாடியோ இவங்க அந்த பார்டர் பண்ண கல் இன்னமும் இருக்கு. அந்த செவுருன்னு சொல்லுவாங்க, மதிலுக்கு கட்டின அந்த செவுரு இன்னமும் இருக்கு. ஆனா ஒரு சில விஷயத்துல அந்த மலை வந்து கிழக்கிருந்து வர காத்தை தேக்கிறதுனால ஒரு சவுண்டு எப்போதுமே அந்த மலையை பக்கத்துல இருக்கும். அதே மக்கள் எல்லாருமே இங்க ஆடு மாடு விவசாயம் தான். ரொம்ப நல்ல மனுஷங்க. பெருசா வீடுகளோ பில்டிங்கோ தொழிற்சாலைகளோ மாசுபடுற அளவுக்கு ஒண்ணுமே கிடையாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு நம்ம வடநாட்டுல இருந்து வாங்குறோம். ஆனா இந்த மண்ணுடைய துவரம் பருப்பு ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. தண்ணியும் பாத்தீங்கன்னா காவிரி பக்கத்துல இருக்கிறதுனால தண்ணி ரொம்ப அருமையா இருக்கும் குடிக்கிறதுக்கு. விவசாயம் பாத்தீங்கன்னா தென்னை மாமரம் வச்சிருக்காங்க, எல்லாமே ஆஸ் யூஷுவல் பண்றாங்க. முக்கியமா ஆடு மாடு தான். இங்க வந்து காட்டில் வைக்க முடியாது, வைக்க மாட்டாங்க. பிரைவேட்டா யாரும் கொடுத்தாதான் உண்டுங்க. அதனால எனக்கு இங்க இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஊரு. எனக்கு பர்சனலாவே ரொம்ப ஹார்ட் டச்சிங்கா இருக்கும். மலைக்கு பின்னாடியே நம்ம கடை இருக்கு, ARM bakery இருக்கு. நம்ம ஒவ்வொரு நாளும் மலையில தான் முழிக்கிறோம். அந்த மலையோட ஷேடோ எங்களுக்கு வந்து 9 மணி வரைக்கும் ஷேடோ இருக்கும், நிழல் இருக்கும்.